mm ஆன்மீக கலசம். வாழ்க்கை ஜோதிடர் திரு பி முகுந்தன் முரளி.
அரசு உத்தியோகமா இல்லை வேலைக்கு போகலாமா, இல்லை தனியார் கம்பெனி இருக்குதா, இல்லை சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய அமைப்பாட்டில் இருக்குதா அப்படின்ற ஒரு விஷயத்தை பற்றி மிக சிறப்பான முறையில் ஒரு கருத்துக்களை பதிவு செய்திருக்கின்றார். அதற்கு அடுத்தபடியாக இங்கே வந்திருக்கிறவங்க யாரோ ஒருத்தரது ஜாதகம் யாரோ கொடுத்தீங்க அப்படின்னா அவர்களுக்கு எம்எம் சிஸ்டத்தின் மூலமாக பலனும் ப்ளஸ் பரிகாரங்களும் சொல்கிறேன். நானே உங்களுக்கு சொல்லி விளக்கம் கொடுக்குறேன். மகிழ்ச்சி. இப்பொழுது நம்முடைய வெங்கடேசன் ஐயா அவர்கள் சிறப்புரையாற்ற வருமாறு உங்களுடைய கைத்தட்டலோட வருக வருக என அன்போடு அழைக்கின்றோம்.
இப்பொழுது வெங்கடேச
வணக்கம். குரு வாழ்க, குருவே துணை. புக்கும் இல்லாமல் நோட்ஸும் இல்லாமல் பேசலாம், ஆனால் மகரிஷி ஜோதிட ஆராய்ச்சி அறிவகம் இல்லாமல் பேசவே முடியாது. நான் புக்கு கொண்டு வரல, நோட்ஸும் கொண்டு வரல, மகரிஷி ஆராய்ச்சி அறிவகத்துடைய துணையோடு வந்திருக்கிறேன், அவ்வளோதான். அது எல்லாமே கொண்டு வந்து கொடுத்துரும். குரு வாழ்க, குருவே துணை. என்னை ஈன்றெடுத்த தாய் தந்தையரின் பாதத்தை தொட்டு வணங்கி, என்னை ஈன்று எடுத்து உலகத்துக்கு வழிகாட்டியாக இருந்த தாய் தந்தையாக இருந்தாலும், இந்த ஜோதிடத்திற்கு என்னை ஈன்றெடுத்த என் மாமா அவர்களின் பாதத்தை தொட்டு வணங்கி, இந்த ஜோதிடத்தில் நாலு பேருக்கு முன்னாடி நிற்க வச்சு அழகு பார்க்கக்கூடிய என்னுடைய குருநாதராக இருக்கக்கூடிய டாக்டர் மணிமுருகேசன் ஐயா அவர்களுக்கும் டாக்டர் முகுந்தன் முரளி ஐயா அவர்களுக்கும் அவருடைய பாதத்தை தொட்டு வணங்கி என்னோட உரையை நான் தொடங்குகிறேன். எனக்கு கொடுத்திருக்கிற தலைப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, உத்தியோகத்தின் மகிமைகள். இன்னைக்கு இந்த நாட்டில் ஒவ்வொரு ஆணாக இருந்தாலும் ஒவ்வொரு பெண்ணாக இருந்தாலும் உத்தியோகம் பண்ணுறது எல்லாருக்குமே தலை சிறந்தது. அது எந்த வேலையாக இருந்தாலும் சரி, ஒரு ஐஏஎஸ் படித்த வேலையாக இருந்தாலும் சரி, நாட்டை காக்கக்கூடிய இராணுவ உத்தியோகமாக இருந்தாலும் சரி, இல்லை நம்ம ஊருக்குள்ளார துப்புரவு வேலை செய்யக்கூடிய வேலையாக இருந்தாலும் சரி, அது ஒரு உத்தியோகம்தான். அதை நம்பி தான் ஒரு குடும்பமே வாழ்ந்துட்டு இருக்குது இல்லைங்களா? அப்போது அதோடைய மகிமைகள் நம்ம என்னன்னா அப்படின்னா, அந்த வேலை என்ன அளவுக்கு இருக்குதோ அதுக்கு தகுந்தாற் போல் அவருடைய சுமைகள் இருக்கும். இப்போ இராணுவத்தில் ஒரு நண்பர் வேலை செய்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தாய் தந்தையை விட்டு, கணவன் அவருடைய மனைவியை விட்டு, தன்னோட கணவர்களை விட்டு, தன்னோட குழந்தைகளை விட்டு தனியான முறையில் நாம் நாட்டு மக்கள் அனைவருமே பாதுகாப்பாக இருக்கணும் அப்படின்ற ஒரு முறையில் அவர் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே தியாகம் செஞ்சுட்டு செய்யக்கூடியதான் அது உத்தியோகம். அதே போல தான் ஒரு துப்புரவு தொழில் செய்கிறவரும் ஒரு சாதாரண வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய ஊரோ தன்னுடைய தெருவோ தன்னுடைய வீட்டை சுற்றி இருக்கிறவங்களோ அவங்களுடைய நான் வாழ்க்கை நல்வாழ்க்கையாக இருக்கணும் அப்படின்னா தன்னையை கூட பார்க்காம பொருட்படுத்தாமல் அந்த சுத்தம் பண்ணுறதுனால தான் அது ஒரு உத்தியோகம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அதை வச்சு தான் சில ஊர் உள்ள மக்கள் எல்லாருமே சந்தோஷமாக இன்னைக்கு ஆரோக்கியத்தோட சுகாதாரத்தோட வாழ்கிறாங்க. அப்படி பார்க்கும்போது இப்போதான் இதுக்கு முன்னாடி பேசணும், நம்ம சீனிவாசன் ஐயாவாக இருக்கட்டும், இல்லை சீதா சுரேஷ் ஐயாவாக இருக்கட்டும், மணிமுருகேசன் ஐயாவாக இருக்கட்டும், நம்ம கிருஷ்ணமூர்த்தி ஐயா இருக்கட்டும், எல்லாமே சொன்னாங்க மணிமுருகேசன் ஐயா இப்படி, முகுந்தன் ஐயா அப்படி, அவ்வளோன்ட்டு. ஏன் ஒருத்தரில் வரவங்க எல்லாருமே பர்டிகுலராக ஒரே ஒரு நபரை மட்டும் இவ்வளவோ சொல்கிறாங்க? அப்படி அவர்கிட்ட என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தா அவர்கிட்ட இருக்கிறது ஒரே ஒரு விஷயந்தான். அது என்னன்னா, யாருக்கும் எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாத செய்யக்கூடிய ஒரு நன்மைகள், அவ்வளோதான். இப்போ நான் ஜோதிடத்துறைக்கு வந்ததுக்கு காரணமும் ரெண்டு பேரும் சொன்னேன். அதே போல் இந்த வயசில் எங்களை எல்லாரையுமே அரவணைச்சு விமானத்தில் ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு முதன் முதலாக கொண்டு போனவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா முகுந்தன் முரளி ஐயாவும் மணிமுருகேசன் ஐயாவும் தான். எல்லாரும் காசிக்கு போகிறது இல்லை வயசான பிறகு தான் போகணும், ஒரு ஐம்பது வயசு பிறகு தான் போகணும் அப்படிலாம் சொல்லிட்டு இருப்பாங்க. அப்படின்றதெல்லாம் ஒன்றுமே கிடையாதுங்க. எனக்கு இப்போ தான் முப்பத்தி ஆறு வயசு. இந்த வயசில் நான் காசிக்கு முதல் முதலாக முகுந்தன் ஐயா தான் என்னை கூட்டிகிட்டு போயிட்டு வந்தார். அங்கே என்னுடைய சுயநலம் தான். அங்கே போன நாமத்தில் அங்கே போன இருபத்தி ஏழு பேரில் இருபத்தி ஆறு பேர் சுயநலமாக இருந்தாங்க. எப்படின்னா, அங்கே போய் சில பொருட்களை வாங்குவோம். இங்கே இருக்கிற நீங்களும் கூட ஒரு ஒரு கடைக்கு போகிறீங்க, ஒரு கோயில் குளத்துக்கு போகிறீங்க, என்ன பண்ணுவீங்க? உங்கள் வீட்டுக்கு தேவையானது, உங்கள் உறவினுக்கு தேவையானது மட்டும்தான் நம்ம வாங்குவோம் இல்லைங்களா? நம்ம பிள்ளைங்களுக்கு இது வேணும், நம்ம மனைவிக்கு இது வேணும், தன் கணவருக்கு இது வேணும், அப்படி தான் நம்ம வாங்குவோம். ஆனால் முகுந்தனை அப்படி பண்ண மாட்டார். நாங்கள் நேரில் பார்த்த விஷயத்த சொல்கிறேன். இந்த கயிறு வாங்கலாம், காசிலேருந்து காலபைரவருடைய கயிறு வாங்கலாம். நான் ஒரு பத்து கயிறு வாங்கினேன். ஆனால் ஐயா வந்து நூறு கயிறு வாங்கினார். ஐயா எதுக்குங்கய்யா இவ்வளோ, என் கூட ஒரு வாடகையாளர் கொடுக்கலாங்கய்யா, இதை கட்டினா அவங்க நல்லா இருப்பாங்க. ஒரு ருத்ராட்ச மாலை பார்க்குறோம், ஐயா ஒரு ஐம்பது வாங்கலாம், எதுக்குங்கய்யா, என் கூட வரவங்களுக்கு யாராச்சும் நாலு பேர் கொடுக்கலாங்கய்யா, நம்ம மாணவர்களுக்கு கொடுக்கலாங்கய்யா. எப்பவுமே அவரை பற்றியோ அவர் குடும்பத்தை பற்றி இதுக்கு வரைக்கும் நான் கடந்த ஒரு நாலு அஞ்சு வருஷமாக அவரோட ட்ராவல் பண்ணுறேன். இந்த அஞ்சு வருஷ காலத்தில் ஒரு நாளாவது இது எங்கள் மனைவிக்கு வேணும், இது எங்கள் பிள்ளைங்களுக்கு வேணும், இது என் அம்மா அப்பாவுக்கு வேணும்னு அவர் எதுவுமே நினச்சதே கிடையாது. அதனால தான் எனக்கு ஸ்டேஜுக்கு வந்து நிற்கிற ஒவ்வொரு மனிதரும் சொல்கிறது முகுந்தன முரளியை வந்து பற்றி எல்லாமே புகழ்ந்து பேசுகிறது. நான் அவரால் தான் ஸ்டேஜுக்கு வந்தேன், அவரால் தான் நான் ஜோதிடம் பார்க்குறேன், அவரால் தான் இந்த நல்ல பேர் புகழ் வாழ்ந்துட்டுருக்கிறேன், அவரால் தான் என் குடும்பம் நல்ல நிலைமையில இருக்கிற ஒவ்வொரு நபரும் சொல்கிறது காரணம் என்னன்னா, தன்னை பற்றி யோசிக்காமல் மற்றவருக்காகவே வாழக்கூடிய ஒரு மனிதன் அப்படின்னு பார்த்தா அவர் தான் உயர்ந்த மனிதன் சொல்லுவோம். அப்படி இருக்கக்கூடியவர் நம்ம முகுந்தன் ஐயா இல்லைங்களா? அது போல் அது ஒரு உத்தியோகம் தாங்கய்யா. இது வந்து ரொம்ப ரொம்ப சிரமப்பட்டு செய்யக்கூடிய ஒரு வேலை. அது யாருக்குமே கொடுக்கக்கூடாத ஒரு தெய்வம் வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு அந்த நல்ல ஒரு அனுகிரகத்தை கொடுத்துருக்கிறாரு. அதனால் அவரும் அவருடைய குடும்பமும் மென்மேலும் வளர வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தனை செய்து கொள்கிறேன்.
சரி, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தொழில் உத்தியோகம், இதில் இந்த தொழிலுன்னு பார்த்தீங்கன்னா நான் செய்யக்கூடிய வேலை சிறப்பாக இருக்கணும், நல்ல அமோகமாக போகணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ஜாதகராக இருந்தாலும் சரி, அவருக்கு எந்த லக்னமாக இருந்தாலும் சரி, அவருக்கு எந்த ராசியாக இருந்தாலும் சரி, சந்திரனும் சனியும் சேர்க்கையாக இருந்துச்சு அப்படின்னா அவருக்கு முதல்ல ஏதாச்சும் நாம் ஒரு தொழில் செய்யணும் அப்படின்ற எண்ணம் தான் வரும். அடுத்து உங்களுக்கு கீழே இருந்து வேலை செய்யணும், நான் வந்து இவங்களுக்கு கீழே அடிமை தொழிலாக இருப்பேன், எனக்கு முதலாளி ஒருத்தர் இருக்கிறாரு, அவருக்கு கீழே நான் ஒரு மேனேஜராக இருக்கிறேன் அப்படின்ற எண்ணங்கள் அவருக்கு இருக்காது. அப்படி இருந்தாலும் கூட கூடி விரைவில் அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முதலாளித்துவம் ஆவார். சந்திரன் சனியும் சேர்க்கை இருந்துச்சு அப்படின்னா அவர் ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முதலாளி ஆயே தீவார். ரெண்டாவது, வேலை செய்யறதுல வந்து பார்த்தீங்கன்னா சுறுசுறுப்பாக இருக்கணும். அதில் வந்து பார்த்தா எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் இந்த பர்டிகுலர் நபர்கிட்ட கொடுத்தா அந்த வேலை சரியான முறையில் செஞ்சு கொடுப்பாரு அப்படின்னா அந்த சந்திரனும் சனி சேர்க்கை தான். அவர்கிட்ட ஒரு வேலையை கொடுத்து பாருங்க, திருப்பி வந்து ஒரு டவுட்டு, ஐயா இது இப்படி பண்ணலாமா அப்படி பண்ணலாமா சொல்ல மாட்டார். அவரே எல்லா விஷயத்தையுமே சரியான முறையில் கரெக்டாக செஞ்சு சரியான நேரத்தில் நம்ம கையில் ஒப்படைக்கக்கூடிய ஒரு நபராக இருப்பார் அவர். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முதலீடு போடுறது. இப்போ ஒரு குடிசை தொழில் அப்படின்னா ஒரு ஒரு லட்சம் ஐம்பதாயிரத்தில் ஒரு குடிசை தொழில் செய்யலாம். அதுவே வந்து தன்னுடைய ஜாதகத்தில் குருவும் சனியும் சேர்ந்த ஒரு நபர் ஜாதகம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க எப்பவுமே சின்ன விஷயத்துக்காக ஆசைப்படவே மாட்டாங்க. எது செய்தாலும் பெருசாக செய்யணும்னு நினைப்பாங்க. ஒரு பணம் பெருசாக ஒரு முதலீடு போடுறது, ஒரு தங்கம் வெள்ளி வாங்குறதுல பெருசாக வேணும்னு தான் நினைப்பாங்க. அவங்க சின்ன விஷயத்துக்கு எப்பவுமே ஆசைப்படவே மாட்டாங்க. எது செய்தாலும் அதில் பிரம்மாண்டமாக இருக்கணும் அப்படின்னு செய்யக்கூடிய ஒரு நபர் தான் அந்த குருவும் சனியும் சேர்ந்து சேர்க்கை இருக்கக்கூடிய ஒரு ஜாதகம். அடுத்தது என்ன பார்த்தீங்க அப்படின்னா தன்னுடைய சுய முதலீடு அது சின்னசாக இருந்தாலும் பரவாயில்ல, நான் அதை வச்சு என் காலத்தை ஓட்டிக்குவேன் அப்படின்றவங்க எந்த ஜாதகர்னு பார்த்தீங்கன்னா இந்த சுக்கிரனும் சனியும் சேர்ந்தவங்க. எனக்கு ஒரு நாளைக்கு ஆயிரத்துலேருந்து ஆயிரத்தி ஐநூறுரூவா வருமானம் கிடைச்சா போதுங்க, எனக்கு அதை வச்சு என் குடும்பத்தை ஓட்டிக்குவேன் அப்படின்றவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த சுக்கிரனும் சனியும் சேர்க்கை இருக்கிறவங்க. அவங்க வந்து பெருசாக ஆசையும் பட மாட்டாங்க, தன்னுடைய விஷயத்தை வந்து வேற யாருக்கும் விட்டும் கொடுக்க மாட்டாங்க. இவ்வளோ எனக்கு இது இருந்தால் போதும், நூறுரூபாய் இதில் முதலீடு அப்படின்னா அது நூறு ரூபாய்க்கு மேலே நான் தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கும் கொடுக்க மாட்டேன், நூற்றி ஒரு ரூபாய் லாபத்துக்கும் கொடுக்க மாட்டேன், நூறுரூபாய் வந்தால் போதும் அப்படி நினைக்கக்கூடிய ஜாதகர் தான் அந்த சுக்கிரனும் சனி சேர்க்கை உள்ள ஜாதகர். சரி, எல்லாத்துலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தொழிலில் இது மாதிரி வந்து நிறைய ஒரு கூட்டு தொழில் செய்கிறோம். அந்த கூட்டு தொழிலை பார்த்தீங்க அப்படின்னா நாலு பேர் நல்ல பழையாக இருந்தாவே கூட்டு தொழில் வந்து ஆயிரத்தி எட்டு சொட்ட சொல்லி இதில் எப்படியாச்சும் பிரிஞ்சு போடுவாங்கன்றத கூட்டு தொழில்னாவே தம்பி கூட்டு தொழில் செய்கிற பார்த்து செய்யு, முதலீடு பார்த்து போடு, ஆள் யாருன்னு முன்ன பின்ன தெரியாமல் போடாத அப்படின்னு சொல்லுவோம். அப்போ அந்த கூட்டு தொழில் வந்து யார் யாருக்கு இதெல்லாம் பிரிஞ்சு போகிறாங்க அப்படின்னு பார்க்கும்போது இந்த கூட்டு தொழில் வந்து நிறைய பிரச்சனை கொடுக்கக்கூடியவங்க, அந்த கூட்டு தொழில் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக வந்து இழக்கக்கூடியவங்க, ஏமாற்றத்தை அடையக்கூடியவங்க எந்த ஜாதகர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனியும் சந்திரனும் ராகு சேர்ந்துருச்சு அப்படின்னாவே அவங்க கூட்டு தொழில் எவ்வளோ பெரிய தொழில் செஞ்சாலும் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா நகை தொழில் செய்தாலும் சரி, வைர தொழில் செஞ்சாலும் சரி, இல்லை இந்த ஃபைனான்ஸ் தொழில் செஞ்சாலும் சரி, எதுவாக இருந்தாலும் இந்த ராகுவும் சனியும் சேர்ந்து சந்திரனோட இருந்துருச்சு அப்படின்னாவே கட்டாயம் அதில் ஒரு ஏமாற்றமும் அதில் ஒரு மா மாற்றத்தை கண்டிப்பாக கொடுக்கும். அந்த கூட்டு தொழில் கடைசி வரை கொண்டு போகாது. அதிகபட்சமாக ஒரு ஆறு மாதம் ஒரு வருஷன்றதே அதுக்குள்ளே பார்த்தோன்னா அவன் நண்பர்களுக்குள்ளால தன்னுடைய கூட்டாளிகளுக்குள்ளார பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வாக்குவாதங்கள் வந்து ஒரு பண பிரச்சனையோ இல்லை கொடுக்கறது வாங்குறது வந்து பார்த்தோன்னா வேற்றுமை வந்துடுதோ இது மாதிரியான சூழ்நிலை வந்து பார்த்தோன்னா கண்டிப்பாக அந்த கூட்டு தொழிலே பிரிஞ்சு போயிடும். ஏன்னா ஒரு ராகுவும் சனியும் சேர்ந்து சந்திரன் சொல்ல அந்த மனம், நம்ம சந்திரன் என்ன சொல்லுவோம், மனம் சொல்லுவோம் இல்லைங்களா? அப்போ அந்த ராகு சேரும்போது நாலு பேர் ஒரே வாரத்துக்கு ஒருத்தர் என்ன செய்வான்னா அதில் வந்து நம்ம இப்படி செய்யலாமா, மூணு பேர் இருக்கிறாங்க, அவங்களுக்கு ஒருத்தர் தெரியாமல் இதில் நாம் தனிப்பட்ட முறையில் செஞ்சுக்கலாம் அப்படின்னு அவங்களோட மனசு பெருசாக ஆசைப்பட்டு அதில் விபரீதமான நஷ்டத்தை ஏற்படுத்தி கொடுத்துரும். அப்போது நாம் ஒரு கூட்டு தொழில் செய்கிறோம் அப்படின்னா அந்த ஜாதகர்கிட்ட சனியும் ராகுவும் சேர்ந்து சந்திரனை பார்க்குதான்னு பாருங்க. அப்படி பார்க்குது அப்படின்னா அவர் எவ்வளோ பெரிய முதலீடு போடுறதா இருந்தாலும் இல்லை நிறைய பணம் வச்சிருக்கிறாரு, இவரை வச்சு நாம இந்த தொழிலை பெருசாக கொண்டு போயிடலாம் அப்படின்ற எண்ணம் வச்சிருந்தோம்னா கண்டிப்பாக அது நம்மளை வச்சு அவர் நிறைய சம்பாதிச்சு அவர் நம்மளை வந்து ஏமாற்றத்தை கொடுத்துட்றான்றது நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அதுதான் நம்ம ஜாதகன்றது என்னங்க, நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு இன்றைக்கி நம்ம தெரிஞ்சுக்கிறது தான் ஜாதகம். இன்னைக்கு காலகட்டத்தில் இந்த கூட்டு தொழில் அப்படின்ற ஒரு விஷயத்துல நிறைய இழந்து போகிறாங்க. அது காரணம் இது மாதிரி சில விஷயங்கள் இருக்கிறதுனால தான். அது ஜோதிடரை நாம் தெரிஞ்சுக்கணும்னா தான் நம்மக்கிட்ட ஒரு வாடிக்கையாளர் தெளிவாக சொல்லி அவங்கள அதுலேருந்து நம்மளால் காப்பாற்ற முடியும். அப்போது இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா சனியும் கேதுவும், இந்த சனியும் கேது சேர்ந்து ஒருத்தருடைய ஜாதகத்தில் இருந்துச்சு அப்படின்னா அந்த தொழில் வந்து எந்த ஒரு விதமான ஒரு இரும்பு தொழிலாக இருக்கலாம், இல்லை வண்டி வாகன தொழிலாக இருக்கலாம், நிறைய நெருக்கடி கொடுத்துரும். நெருக்கடினா எப்படி? சரி, ஒரு பஸ்ஸு வாங்குறாங்க, ஒரு அஞ்சு பேர் சேர்ந்து ஒரு கூட்டம் ஒரு பஸ் வாங்குறாங்க. அதுக்கு நெருக்கடின்னு என்ன மாதிரி இருக்கும்? திடீர்னு டீசல் போகிறது பணம் இருக்காது, டோல்கேட்டில் டோல் பணம் இருக்காது, ரெண்டாவது டிரைவரே கிடைக்க மாட்டாங்க. இது மாதிரி ஏதாச்சும் ஒரு சூழ்நிலை வந்து இந்த சனியும் கேது சேர்ந்து ஒரு ஜாதகர் இருக்குது, அவங்க கூட்டு தொழில் செய்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு இது போல் ஒரு நெருக்கடி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா வாடிக்கையாளர் இருப்பாங்க, வண்டியும் ரெடியாக தான் இருக்கும், ஆனால் அது ஓட்டுறதுக்கான டிரைவர் கிடைக்காது, அது போகிறதுக்கு டீசல் இருக்காது. இது போல் ஏதாச்சும் ஒரு தொழிலில் பிரச்சனைகள் கொடுக்கும். அடுத்து என்ன மாதிரியான பிரச்சனை, சிறு சிறு தடைகள் கொடுக்கக்கூடியவர் யார் அப்படின்னா அந்த சனியும் செவ்வாயும் சேர்க்கை இருக்கிறவங்க. இந்த சனியும் செவ்வாயும் சேர்க்கை இருக்கும் என்ன மாதிரியான பிரச்சனை கொடுக்கும் அப்படின்னா ரெண்டு பார்ட்னர் இருப்பாங்க, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒருத்தர் இதுதான் செய்யணும்னு சொல்லுவாங்க, இன்னொரு பார்ட்னர் இல்லை நான் இப்படி செய்யலான் இருக்கிறேன் அப்படின்னு. இதில் அவங்க ரெண்டு பேருக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா மன உளைச்சல் ஏற்படுத்தக்கூடிய ஒரு ஜாதகமாக அது அமையும். அப்போது அந்த அண்டர்ஸ்டாண்டிங் இல்லை அப்படின்னாவே, ஏன்னா சனினாவே மந்தமாக இருப்பாங்க, செவ்வாயினா கொஞ்சம் வேகமாக இருப்பாங்க. ரெண்டு பேருக்குள்ளே என்ன ஆகும், ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்காது. அப்போது அந்த சனி மந்தமாக இருக்கக்கூடிய வேகத்துக்கு செவ்வாய் வந்து பார்த்தா ஈடு கொடுக்க மாட்டார். அவர் வேகமாக போகணும்னு நினைப்பார், இவர் கொஞ்சம் பார்த்து மெதானமாக சூதானமாக போகலான்னு நினைப்பார். அப்போ ரெண்டு பேருக்குள்ளே எக்காரணத்தை கொண்டும் சூட் ஆகாது. அப்போ அது போல் ஒரு கூட்டுத்தொழில் செய்கிறவங்க எப்பவுமே ஒரு இடத்துல இருந்து லாபத்தை சம்பாதிச்சு சரியான முறையில் பிரிச்சுப்பாங்க அப்படின்னா அது கட்டாயம் நடக்காது. சரிங்க, அடுத்து என்ன மாதிரி ஒன்றுன்னா, செய்யும் தொழில் திடீர்னு ஒரு விலகல் ஏற்படும். என்னென்ன கிரகங்கள் இருந்தால் அது மாதிரி ஒரு பிரச்சனை வரும். நல்லாவே போயிட்டு இருந்துச்சுங்க ரெண்டு மூணு வருஷமா, திடீர்னு ஒன்று பார்த்தோன்னா ஒரு விலகு, இல்லைப்பா நான் பிரிச்சுக்கிறேன், என்னோட ஷேரை நான் பிரிச்சுக்கிறேன், நல்லா போயிட்டு தானே இருக்குது, ஏன் இந்த பிரச்சனை வந்துச்சு அப்படின்னு பார்த்தா, இந்த சூரியனும் செவ்வாயும் சேர்ந்துச்சு அப்படின்னா அது மாதிரியான பிரச்சனை வரும். ஏன்னா சூரியனும் நெருப்பு கிரகம், செவ்வாயும் நெருப்பு கிரகம். அப்போ சூரியன் என்ன சொல்லுவார், நான் சொல்கிறது தான் நீங்கள் எல்லாம் கேட்கணும், நான் தான் தலைமை பொறுப்பில் இருக்கிறேன் அப்படின்னு தான் சூரியன் பேசுவார். செவ்வாய் என்ன சொல்லுவார், நான் நீ எவ்வளோ முதல் போட்டிருக்கிறியோ அதே அளவுக்கு நான் முதல் போட்டிருக்கிறேன், அப்போ நான் சொல்கிற பேச்சுக்கும் நீங்கள் செவி சாய்க்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி சொல்லும்போது அந்த சூரியனும் செவ்வாயும் ஆதிக்கத்தன்மை அதிகமாக இருக்கக்கூடியவர் சூரியன் தான். அப்போ நான் சொல்கிறத நீ கேட்கலையா, அப்போ உன்னோட ஷேர் என்னவோ நீ வாங்கிட்டு போ அப்படின்னு ஒரு வாக்குவாதம் வந்து அதில் விலகல் ஏற்பட்டுரும். அப்போ ஒரு உத்தியோகத்தில் ரெண்டு பேருக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லை அப்படின்னா அந்த தொழில் கடைசி வரைக்கும் கொண்டு போக முடியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கட்டாயம் அது முடியாது. அப்போது ஒரு புரிதல் வேணும். நீ என்னதான் முதல் போட்டிருக்கீங்க அப்படின்னா ரெண்டு பேருக்குள்ளார இந்த பார்ட்னர் எப்படி இருப்பார், அந்த பார்ட்னர் இருப்பார், அந்த விட்டு கொடுத்து போகும் தன்மை இருந்தால் மட்டுமே உத்தியோகம் சிறப்பாக இருக்கும். அதே போல் ஒரு குடும்பத்தில் ஒரு கணவர் உத்தியோகத்துக்கு போகிறார் அப்படின்னா மனைவி அவங்களுக்கு தேவையான சப்போர்ட் செய்யணும். எப்படி ஒரு கரெக்டாக ஒன்பது மணிக்கு நம்ம ஷார்ப்பாக வந்து ஆஃபீஸில் என்ட்ரி ஆகணுங்க அப்படின்னா மனைவி ஷார்ப்பாக ஒரு எட்டு மணிக்கெல்லாம் வந்து கணவருக்கு தேவையான அனைத்தையுமே சரி பண்ணி கொடுத்து அனுப்புனாங்க அப்படின்னா அந்த கணவர் கரெக்டான நேரத்தை போய் உத்தியோகத்தை போய் சரியான வேலை செஞ்சுட்டு வீட்டுக்கு வந்துடுவார். இல்லைங்க ஒம்பது மணி தானே, இன்னைக்கு ஒரு நாள் பத்து நிமிஷம் லேட்டாக போங்க, உங்கள் மேனேஜர் என்ன சொல்லிட்டு போகிறாரு, ஒரு நாள் லேட்டாக வந்தா அவர் லேட்டாக வந்தால் நீங்கள் என்னைக்காச்சும் கேள்வி கேட்டிருக்கீங்களா? அப்போ இன்றைக்கி நீங்கள் ஒரு நாள் லேட்டாக போனால் என்ன ஆகிட்டு போகுது, மனைவி எப்படி சொன்னாங்க அப்படின்னா சரிம்மா அப்படி தான் பண்ணிக்கிறேன் அப்படின்ட்டு இவர் அமைதியை விட்டுருவார். ஆனால் அங்கே போன பிறகு தான் தெரியும் மேனேஜர் ஏன் லேட்டு, எதுக்கு லேட்டுன்னு ஆயிரத்தி எட்டு கேள்வி கேட்பாங்க. அதே போல் தான் ஒரு மனைவி வந்து வேலைக்கு போகிறாங்க அப்படின்னா கணவர் அவங்களுக்கு தேவையான சப்போர்ட்டு, ஒரு பஸ்ஸை மிஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா ஒரு டூ வீலர் கொண்டு போய் கொஞ்சம் தூரம் விட்டுட்டு வந்துடலாம், இல்லை வந்து ஒரு மனைவி ஏதாச்சும் ஒரு சமைக்க சப்போர்ட் பண்ணலாம், இல்லை பிள்ளைங்களை ஏதாச்சும் ரெடி பண்ணலாம். இது மாதிரி ரெண்டு பேருக்குள்ள ஒரு புரிதல் தன்மை இருந்து விட்டு கொடுக்கும் தன்மை இருந்தால் மட்டுமே உத்தியோகம் பலப்படும். அப்படி இல்லைன்னா கட்டாயம் அந்த உத்தியோகம் அவங்களுக்கு சிறப்பை கொடுக்காது. நம்ம ஜோதிடத்துறையும் அப்படிதாங்க. ஒரு ஜோதிடருக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது என்ன, பொறுமை. பொறுமை இல்லைன்னா என்ன நடக்கும்? வர வாடிக்கையாளர் இவர் என்னப்பா வந்தால் சிடு சிடு சிடுன்னு பேசுகிறாரு, இவர்கிட்ட ஜோசியம் பார்க்கலான்னு காலையிலேருந்து உக்காந்துட்டு இருந்து கடைசியில் இவர் இந்த மாதிரி பேச்சு பேசுகிறாரு அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். அடுத்த முறை திரும்ப வாடிக்கையாளர் என்ன பண்ணுவாங்க? வரவே மாட்டாங்க. அப்போது வர வாடிக்கையாளரோட நம்ம திருப்திப்படுத்தணுமோ இல்லையோ, அவங்க பிரச்சனைக்கு நம்ம ஒரு சொல்யூஷன் கொடுக்கணும். அப்படியே விட்டுட்டு ஏப்பா உனக்கு இந்த பிரச்சனை, நான் என்ன, நான் ஜோசிக்காரனா நீ ஜோசிக்காரனா, நான் சொல்கிறத நீ தான் கேட்கணும், அதை விட்டு நீ சொல்கிறதுக்காக தான் நாங்கள் ஆஃபீஸ் போட்டு உக்காந்துக்கிறோன்னா அப்படிலாம் நம்ம பேசணும்னா நம்ம முன்னாடி பேச மாட்டார், நம்மளை விட்டு வேற இந்த ஜோசிக்காரன்ட்டு போய் போகிற அவன் அவன்கிட்ட போய் பிரச்சனை போனால் அவன் குடும்ப பிரச்சனை நம்மக்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கிறான் அப்படின்னு நம்மளவே புறம் பேசுவாங்க. அதனால் ஒரு உத்தியோகம்ன்றது எந்த விஷயத்திலும் விட்டு கொடுத்து போகும் தன்மை இருந்தால் உத்தியோகம் பலப்படுத்தும் என்று சொல்லி என் வாய்ப்பு கொடுத்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த பத்தாம் பாவத்தை பற்றி உத்தியோகம், தொழில், ஒரு சிறப்பு தன்மைகள் எப்படி இருக்கும், ஜாதகத்தை எப்படி நம்ம பார்க்க கைத்தட்டலோட மகிழ்ச்சி, ரொம்ப நன்றி. அடுத்ததாக எம்எம் சிஸ்டத்தின் மூலமாக ஜாதகம் தான் கொண்டு வாங்க. இருக்கட்டும் இருங்க, ஒரு tips கொடுத்துடலாம் உங்களுக்கு.